இந்த புக்கில் ஒரு அருமையான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மேற்கொண்டு பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலான All in One Box subscribe பண்ணிக்கோங்க. நாம் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ரொம்ப முக்கியமான தேவை பிலீஃப், அதாவது நம்பிக்கை வேணும். ஸோ இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் Author அங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எல்லாருமே நம்புறது கிடையாது, நம்ம எல்லாமே ஆசை தான் படுறோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் இது நடந்தால் நல்லாயிருக்கும், இப்படி நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை, அதாவது பகல் கனவுல தான் இருக்கும். நாம் வந்து எப்போ ஃபுல்லாக நம்மளை நம்பி இறங்குறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து மாறும். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஓப்பன் மைண்டடாக இருங்க. இப்போ நான் இப்போ ஒரு விஷயம் செஞ்சேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு என்ன நினைப்பான், என் அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் யோசிக்காம நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை முழு மூச்சோட நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி Author பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு. மெயினாக Author வந்து எது இருக்கக்கூடாது உங்ககிட்ட சொல்கிறாரு அப்படின்னா, ஹோப் ஆர் விஷ் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது அதான் ஏற்கனவே சொன்னேன், பகல் கனவு மாதிரியான விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடாது. நம்பி ஆக்ஷனோட இறங்கி அதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும்னு சொல்கிறாரு. ஸோ மேற்கொண்டு பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலான All in One Box subscribe பண்ணிக்கோங்க.